ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, சோலாப்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்த பெட்ஷீட்டு, ஸ்வெட்ரு இதெல்லாம் வந்து இப்போ அன்பாக்சிங் பண்ணியிருக்கிறோம். இதோட ரேட்டு வந்து ஒவ்வொன்றும் என்னென்ன ரேட்டு அப்படிங்கிறத இப்போ சொல்ல போகிறோம். நீங்கள் வந்து கமெண்ட்டில் ரேட்டு அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் உண்மையிலே இதோட ரேட்டு என்னன்னு இப்போ பார்த்துருவோம். அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இருக்கு பாருங்க, இந்த பெட்ஷீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா. 350 தானே வாங்கணும். இது 350. இந்த பெட்ஷீட்டு 350 தான். ரெண்டும் 350 350. அப்புறம் இன்னொரு பெட்ஷீட் இருந்துங்க மாப்பிள்ள, இது பாருங்க. இது வந்து 200. நல்லா 8 அடி உள்ளதானே மாப்பிள்ள இது?
8 அடி லெங்க்த்து, 6 அடி அகலம்.
8 அடி லென்த்தும் 6 அடி அகலமும் உள்ளது. இது வந்து 200 ரூபா. இது வந்து அப்புறம் இந்த இருக்கு பாருங்க, இந்த ஸ்வெட்ரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு வாங்கினது 350. இது 350. அப்புறம் இது மகேஷுக்கு, இதுவும் 350 தான். இது தலைக்குள்ளாவோட 350. இது 50 ரூபான்னு நினைக்கிறேன். இது 350, அதுவும் 350. அப்புறம் இது எவ்வளோ வெயிட்டாக இருக்குது, எப்படா தூக்கிட்டு நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போ மேலே போட்டுட்டு நடக்க போகுதுன்னு தெரியல. இது எவ்வளோ மாப்பிள்ள?
அது வந்து 300 ரூபா.
300. இது 300. அப்புறம்
ரெண்டு குல்லா.
ஆமாம், இது ரெண்டு குல்லா. இது ரெண்டும் 100. 100 ரூபா தானே ரெண்டும்?
ரெண்டும் 150 ரூபா சொன்னாங்க, 100 ரூபா கொடுத்தோம்.
ஆமாம், 100 ரூபா. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு அதிகமாக சொன்னது தான் வந்து 600 650 அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து நான் வந்து எல்லாம் 300 350 அப்படி வாங்கியிருக்கிறோம். இது என்னது?
சொட்ரு அப்பாவுக்கு.
இது
இது வந்து 400 ரூபா.
இது 400 ரூபா. அது 400 ரூபா நம்ம கொடுக்கல பிறகு, கம்மியாக தானே கொடுத்தோம் பிறகு.
அது மொத்தம் வந்து
மொத்தம் 2300 ரூபா. ஆமாம், 2300 ரூபா வந்துச்சு.
ஆமாம்
மொத்தம் 4 சொட்ரு, 3 பெட்ஷீட்டு, 3 குல்லா.
ஆமாம்.
அவ்வளோதாங்க. இதாங்க நான் வாங்கிட்டு வந்தோம். இதோட ரேட்டு எப்படி நான் சொன்ன ரேட்டெல்லாம் ஒருத்தானும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.